என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் 9ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மன்னனின் மனது. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 25ஆம் அதிகாரம் வசனங்கள் 12-22 வரை. அந்த மனுஷன், அதாவது பவுல் சொல்லுகிறதை நானும் கேட்க மனதாயிருக்கிறேன். அப்போஸ்தலர் 25:22. பிரதான ஆசாரியன், சேனாபதி, ஃபெலிக்ஸ், பெஸ்து என்று 4 பேர்களை கடந்து கடைசியாக பவுல் அகிரிப்பா என்ற ரோம அரசன் விசாரிப்பதற்காக காத்திருக்கிறார். செசரியா என்பது ரோம மன்னர்கள் வாழும் அரசாங்க தலைநகர். எருசலேம் என்பது யூத மத தலைவர்களும் யூத தேவாலயம் இருக்கின்ற சமய தலைநகர். ரோம அரசனான அகிரிப்பாவும் அரசி பெர்னிக்கேயாளும் தேசாதிபதியாகிய பெஸ்துவை சந்திக்கிறார்கள். பெஸ்து இதுவரை பவுலுக்காக நடைபெற்ற விசாரணைகள் குறித்து அகிரிப்பாவிடம் கூறுகிறார். அவ்வமயம் பெஸ்து ரோம பேரரசில் நீதி விசாரணையில் இருந்த நல்லதொரு வழக்கத்தை கூறுகிறார். குற்றம் சாட்டப்பட்டவன் குற்றம் சாட்டியவர்களுக்கு முகமுகமாக நின்று சாட்டின குற்றத்தை குறித்து தனக்காக எதிர் உத்தரவு, அதாவது மறுப்புரை சொல்ல அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுவதற்கு முன் அவனுக்கு தண்டனை அளித்தல் கூடாது. இது ரோம மரபு என்றாலும் நாமும் கூட நம்மிடம் மற்றவர்களை குறித்து குற்றம் சொல்லப்படும் போது யாருக்கு மாறாக குற்றம் சொல்லப்படுகிறதோ அன்னாரிடம் அக்குற்றம் குறித்து விசாரித்து அறியும் முன் ஒரு முடிவுக்கு வருதல் கூடாது. இரண்டாவதாக, பவுலை குறித்து யூத தலைவர்கள் கூறிய குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க அவர்களது சமயம் சார்ந்தது. இதை குறித்து ரோம அதிகாரிகள் முடிவு செய்ய முடியாது. அப்படியானால் பவுல் எருசலேமில்தான் விசாரிக்கப்பட வேண்டும். ஆனால் பவுலோ ராயனுக்கு அபயமிட்டதால், ரோம மன்னனே தனக்கு அடைக்கலம் என்று கூறிவிட்டதால் பவுல் காவலில் வைக்கப்பட்டு மன்னனிடம் ஒப்படைக்கப்படுகிறார். அப்பொழுது அகிரிப்பா சொன்னது குறிப்பிடத்தக்கது. அந்த மனுஷன் சொல்லுகிறதை நானும் கேட்க மனதாயிருக்கிறேன். பவுல் சொல்லுவது ஒரு ஆன்மீக நற்செய்தி.
புதிய செய்தி. கிறிஸ்து அற்புதம் செய்பவராக மட்டுமின்றி அன்புடன் மக்களுக்கு நன்மை செய்பவராகவும் அறியப்பட்டிருக்கிறார். அவர் எந்த குற்றமும் செய்யாதவர். ஆனாலும் மத தீவிரவாதிகளால் சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தார். அவர் தேவகுமாரன். இந்த புதிய நற்செய்தியை பற்றி சரியாக அறிந்து கொள்ள அகிரிப்பா விரும்பினார். நாம் அறிந்து கொண்டிருக்கிறோமா? பவுல் கூறிய நற்செய்தியை அறிய மனதாயிருக்கிறவர்கள் இன்று நம்மை சுற்றியும் இருக்கிறார்களே. பவுல் கூறிய நற்செய்தியை அறிய மனதாயிருக்கிறவர்கள் இன்று நம்மை சுற்றியும் இருக்கிறார்களே. ஜெபம். தேவனே, திருமறையின் சாரமான நற்செய்தியை அறிய விரும்புகிறவர்களுக்கெல்லாம் சொல்லி மகிழ உதவி செய்யும். ஆமேன்.